கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் 34:26 இப்படி சொல்லுகிறது, நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன். ஆசீர்வாதமான மழை பெய்யும். ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு வார்த்தை, ஆசீர்வாதமான மழை பெய்யும். இப்படி சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார், ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு காரியத்தை சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். மழை நமக்கு அவசியம். அது அழிவுக்குரிய மழையாக இருந்துவிடக்கூடாது. அது ஏற்ற காலத்தில் பெய்யக்கூடிய மழையாக இருக்க வேண்டும். 3 நாளைக்கு முன்பதாக எங்களுடைய ஆலயத்திலே நாங்கள் மேற்கூரை கான்கிரீட் போடக்கூடிய வாய்ப்பை கொடுத்தார். கான்கிரீட் போடக்கூடிய நாளன்று நம்முடைய மாநில அரசின் மூலமாய் வந்த வானிலை அறிக்கை, இன்று கனமழை இருக்கும், கனமழை இருக்கும், திருநெல்வேலி மாவட்டத்தில் கனமழை இருக்கும் என்றெல்லாம் அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. எனினும் நாங்கள் துணிந்து அதை செய்ய ஆண்டவர் உதவி செய்தார். என்ன ஆச்சரியம்! அந்த நாளிலே மழையே இல்லை, மழையே இல்லாதபடி ஆண்டவர் நடத்தினார். இப்ப காங்கிரீட் போட்ட பிற்பாடு தண்ணி ஊத்தணும். அப்பதான் ஒருத்தர் சொன்னாரு, மழை மட்டும் பெஞ்சா நல்லா இருக்குமேன்னு. நான் சொன்னேன், நம்முடைய அறிவுக்கே இது தெரிஞ்சுன்னா நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு ஞானவான், சரியா செய்வார். அடுத்த நாள் காலையில 3 மணில இருந்து நல்ல மழை, அன்னைக்கு மாலையில நல்ல மழை, அடுத்த நாள் காலையில நல்ல மழை, அடுத்த நாள் மாலையில மழை. ஏற்ற காலத்தில் பெய்யும் மழை, அது ஆசீர்வாதமான ஒரு மழை. இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு ஆச்சரியங்களே அவர் செய்யக்கூடியவர். வேதம் சொல்லுகிறது பாருங்கள், நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி அப்படின்னு போடப்பட்டிருக்கிறது. நம்மை ஆசீர்வாதமாக மாற்றுகிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நீராகவே எங்களை ஆசீர்வதிக்கிறவர், ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுகிறவர், ஆசீர்வாதமான மழையை தந்து எங்களை நடத்துகிறவர். எங்க வாழ்க்கையில இதை சொந்தப்படுத்த எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.